மணிப்பூரில் தேர்தல் நேரத்தில் வன்முறை நடக்கும் என்று தெரிந்தே அங்கு தேர்தல் நடத்தியது அதிர்ச்சி அளிக்கிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan தெரிவித்திருக்கிறார். மணிப்பூரில் இரு தரப்பினரும் பாஜக அரசு மீது கடும் கோபத்தில் இருப்பதாக கூறிய அவர், மக்களவைத் தேர்தலில் மணிப்பூரில் பூஜ்ஜியம்தான் என்று குறிப்பிட்டார்.
பிரதமரோ உள்துறை அமைச்சரோ மணிப்பூருக்கு சென்றிருந்தால், மக்களை சந்தித்திருந்தால் அங்கே ஒரு அமைதியை ஏற்படுத்தியிருக்க முடியும். பல மாதங்களாக, கிட்டத்தட்ட ஓராண்டாக அங்கே வன்முறைகள் வெடிக்கின்றன. சாதாரண மக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சூழலில் அங்கே தேர்தலை நடத்தியதே அதிர்ச்சியாக இருக்கிறது. தேர்தல் நேரத்திலும் வன்முறை வெடிக்கும் என்பது தெரியும். உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அலை மணிப்பூரிலும் இரு தரப்பாரிடையேயும் இருக்கிறது. நான் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிலே அங்கம் வகித்த நிலையில் அங்கே இருதரப்பாரையும் சந்தித்தோம். இருதரப்பாரிடமும் மோடி அரசின் மீதான கோபத்தை காண முடிந்தது. ஆகவே இந்த தேர்தலில் மணிப்பூரை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா பூஜ்ஜியம்தான் என்று நான் கருதுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.